Welcome to fresh samayal. நம்ம பலாப்பழம் அதிகமாக சாப்பிட்ருப்போம். ஆனால் அந்த பலாக்காயிலையும் நம்ம கூட்டு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே healthy. பலாக்காயை கட் பண்ணுறதுக்கு முன்னக்குட்டி கத்தியில் நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. பலாக்காயை கட் பண்ணும்போது நமக்கு உள்ளேருந்து பால் வர்ற மாதிரி இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணுறதை முன்னக்குட்டியே பலாக்காவை ஃபஸ்ட்டு நான் ஒரு பெருசாக கட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிக்கிறேன், எப்படி நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி. பலாக்காவை நல்லா ரெண்டாக நான் கட் பண்ணி எடுக்கிறேன். நடு பகுதியில் பாருங்கள், கட் பண்ணதுமே பால் எல்லாம் வர ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம கட் பண்ணும் போதும் ஒரு பேப்பரை விரிச்சிட்டு கட் பண்ணிக்கோங்க. நம்ம கட் பண்ணுற இடம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். டிஷ்யூ பேப்பரை வச்சு நடுவில் வர்ற பால் எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம இதை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ஒவ்வொரு ஷேஃபாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒவ்வொரு பகுதியிலையும் பால் வர்றதை நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். வெளியில் இருக்கிற தோல் பகுதி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி விட்டுட்டு நடுவில் இருக்கிற சதை பகுதியை மட்டும்தான் நமக்கு சமைக்க போகிறோம். நல்லா ஒரு மட்டன் பீஸ் எந்த சைஸுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நம்ம ஒவ்வொரு துண்டையும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த குழம்புமே நல்லா மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட்டா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அந்த டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ கட் பண்ணது எல்லாத்தையும் அரிசி களைஞ்ச தண்ணியில் நான் போட்டு வச்சுக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, பெரிய வெங்காயம் ஒன்று போட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் வதக்கி விட்டுக்கிறேன். வதங்கி வந்த பிறகு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். தயிரையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ண பிறகு இது கூட நம்ம மற்ற பொருள் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம் ஒரு 5, ஒரு தக்காளி. தக்காளி வெங்காயமும் கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும். உப்பு போட்டு விட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாவும் போட்டு 2-3 வாட்டி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டுனா போதும். பூண்டு பல் ஒரு 6 சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம குழம்பு மசாலாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கும் கறி மசாலாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கும் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெயிலேயே இந்த மசாலாவையும் நம்ம பெரட்டி விட்டுக்கிறோம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பலாக்காயை ஆட் பண்ண போகிறோம். இந்த பலாக்காயும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம தண்ணி விட்டு கொஞ்சமாக குக்கரை மூடி போட்டு எடுத்துட்டோம்னா சூப்பரான ஒரு பலாக்காய் கூட்டு ரெடி ஆயிரும். இந்த பலாக்காயில் நிறையவே சத்து இருக்குது. அதுவும் மெயினாக கேன்சர் வர்றதை தடுக்கக்கூடிய அளவுக்கு சத்து இதில் இருக்குது. நம்ம இதை அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வரவங்களுக்கு கேன்சர் வர்ற அபாயம் கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்து, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. வயிற்றில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் தடுக்கக்கூடியது. தண்ணி தாகம் அடிக்கடி எடுக்கிறவங்க இந்த மாதிரி பலாக்காயை சமைச்சு சாப்பிடும் போது தாகமும் குறைஞ்சிரும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.